அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை சம்பந்தமாக ப்ரீவியஸ் இயர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பதிமூன்று வரை இருபத்தி மூன்று வரை கேட்கப்பட்ட கொஸ்டின் வித் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம்? ஆன்சர் கோவலன் கொலை கழப்பட்ட இடம். Answer option B. நாட்டுதூம் நாம் ஓர் பாட்டுடை செய்யுள் என்று பாடத் தொடங்கிய புலவர் யார்? Answer option D Ilangovadigal. மூன்றாவது கேள்வி, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்திற்கு வேறையும் பேருண்டு. ஃபஸ்ட்டு வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியங்கள், தேசிய காப்பியம், தமிழின் முதல் காப்பியம், புரட்சி காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், மூவேந்தர் காப்பியம், பொதுமை காப்பியம், நாடக காப்பியம், வரலாற்று காப்பியம், ஒற்றுமை காப்பியம் என பன்னிரெண்டு வகையான வேறு பெயர்களும் இந்த சிலப்பதிகாரத்துக்கு உண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், மக்களும் தேவரும் பிரம்மரும் நகர் நரகரும் தொங்க விலங்கும் பேயும் என்றே இச்செய்யுளடிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option C Manimekalai. மணிமேகலையின் விருட்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி காயசண்டிகை. அடுத்த கேள்வி, சீர்திருத்த காப்பியம் என்று பாராட்டப்படுவது? Answer option B Manimekalai. Next question, பருஇ ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Answer option B Silappatikaram. Next question, சரிந்த குடலை புத்த துறவியார் சரி செய்த செய்தியை கூறும் நூல்? Answer option D Manimekalai. ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? Answer option D சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வி, மணிமேகலையின் உள்ள காதைகள் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் பி மொத்தம் முப்பது காதைகள் மணிமேகலையில் உள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், களையாத துன்பம் இக்காரிகைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைத்தது இதுவன் கோல் இங்ஙனம் கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மதுரை மக்கள். சொல் சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு. எதெல்லாம் குற்றங்கள்? பொய் சொல் பொய் பேசுதல், புறம் கூறுதல், கடும் சொல் கூறுதல், பயனற்ற சொல். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்பெறும் காப்பியம் எது? Answer option A சிலப்பதிகாரம். இந்த கொஸ்டின் இடைக்கிடைக்கு வந்திருக்கு.
அறவண அடிகள் அறிவுண்டாக்குக என யாரை எல்லாம் வாழ்த்தினார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைவரையும். அரசமதேவி, தோழியர் கூட்டம், சித்தாரபதி, மணிமேகலை. முதல் சமய காப்பியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மணிமேகலை. முதல் சமய காப்பியம் மணிமேகலை. அடுத்த கேள்வி, சாதுவான் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு இடம்பெற்றுள்ள நூல்? Answer option D Manimekalai. அடுத்த கேள்வி, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்டப்பெற்றவர்? Answer option B Seethalai Sathanar. உரிய விடையை தேர்ந்தெடுக்குக. அடிகள் நீரே அருளுக என்றவர் யார்? Answer option A Seethalai Sathanar. எள்ளாறு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும் இவ்வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். பாதபீடிகை உள்ள இடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி மணிபல்லவ தீவு. பாதபீடிகை உள்ள இடம் மணிபல்லவ தீவு. கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? Answer option B Madari. Kovalan Kannagi மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? மாதரி. ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலையில் எத்தனையாவது காதையாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இருபத்தி நான்காவது காதையாக உள்ளது. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் மொத்தம் பத்து. ஆன்சர் ஆப்ஷன் பி பத்து குற்றங்கள். அடுத்த கேள்வி, தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர்? தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகளால் பாராட்ட பெற்றவர்? Answer option B Seethalai Sathanar. மணநூல் என புகழப்பெற்றது? மணநூல் என புகழப்பெற்றது? Answer option B Seevaka Chintamani. யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? Answer option C Aravanadigal. Next question, அறிவுண்டாக்குக என வாழ்த்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அறவண அடிகள். அறவண அடிகள். அடுத்த கேள்வி, என் காற் சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகள் மணி என்பது எத்தனை எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி மாணிக்கம். குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்தது அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூற் புலவன் என்று மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர். Answer option B Ilangovadigal. சரியான தொடரை கண்டறிக. இரட்டை காப்பியங்கள் என்பன இரட்டை காப்பியங்கள் என்பன ஆன்சர் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான்? ஆன்சர் ஆப்ஷன் டி நூல்கள். உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என வழங்கப்படும் நூல்? Answer option B Silappatikaram. Next முப்பத்தைந்தாவது கேள்வி. முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள்? Answer option B Manimekalai. Manimekalai தான் முற்பிறப்பினை உணர்ந்தவர்களாக குறிப்பிடப்பட்டவள். அடுத்த கேள்வி. சாதுவான் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? Answer option B Manimekalai. இயற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோ உண்டென கேட்டது தெளிதல் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Manimekalai. Manimekalai அமுத சுரபியை பெற்றிட உதவியவர்? Answer option C Theevathilakai. Next question. காதற் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பானே ஈதென்று இவ்வடிகள் இடம்பெறும் நூல்? Answer option A Silappatikaram. Silappatikaram தமிழின் முதன் முதலில் தோன்றிய காப்பியமாகும். இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர். ஆன்சர் ஆப்ஷன் டி தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது எந்த நூல்? அடுத்த கேள்வி. பின்வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். இது வந்து சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம்? ஆன்சர் ஆப்ஷன் டி தலைக்கோலாரிவை.
Next question, Seethalai சாத்தனாருக்கு தொடர்பில்லாத தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி முதற்சங்க புலர் புலவர்களில் ஒருவர். இது வந்து சீத்தலை சாத்தனாருக்கு தொடர்பில்லாதது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Madhavi. அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று. ஆன்சர் ஆப்ஷன் சி உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறம் எனப்படுவது யாதெனின் கேட்பின் மறவாது இது கேள். மனுபார்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையருளும் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எது? Answer option C Manimekalai. Manipallava தீவு காவிரி பூம்பட்டினத்திற்கு இந்த திசையில் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி தெற்கு திசையில் உள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மணிமேகலையின் தோழி. மணிமேகலையின் தோழி யார்? Answer option B Sudamathi. அடுத்த கேள்வி, முதற்பிறவியால் பரதம் என்ற பெயருடன் வாழ்ந்த கோவலன் யாரை கொலை செய்தான்? Answer option D Sangaman. Next question, சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் எது? சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக கருதப்படும் நூல் answer option B Manimekalai. Next question, மணிமேகலைக்கு பெயரை சூட்டியவர். மணிமேகலைக்கு பெயரை சூட்டியவர் answer option B Kovalan. Next question, முல்லையும் குறிஞ்சியும் முறைமையிற் திரிந்து நள்ளிழல் பிளந்து நடுங்குதுயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்துள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். ஐம்பெரும் காப்பியங்களில் பௌத்த சமயம் சார்ந்தவை. ஆன்சர் ஆப்ஷன் சி மணிமேகலையும் குண்டலகேசியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலம்பு கூறும் மாதவியின் முதற்பிறவி முற்பிறவி. Answer option B Urvashi. சிலம்பு கூறும் மாதவியின் முற்பிறவி. Answer option B Urvashi. அடுத்த கேள்வி, பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துகள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல். Answer option B Manimekalai. அடுத்த கேள்வி, இரட்டை காப்பியம் என வழங்கும் நூல்கள் யாவை? இரட்டை காப்பியங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். அடுத்த கேள்வி, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் எது? Answer option A சிலப்பதிகாரம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சாதுவான் வணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல்? Answer option C Manimekalai. அடுத்த கேள்வி, அல்லலுற்று ஆற்றாது அழுவாளைக் கண்டு ஏங்கி மல்லால் மதுரையார் எல்லாரும் தாம் மயங்கி இப்பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் காப்பியம் எது? Answer option B சிலப்பதிகாரம். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூல வாணிகம் செய்தவர். கூல வாணிகம் செய்தவர். Answer option D Seethalai Sathanar. அடுத்த கேள்வி, சரியான கூற்றுகளை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் அவர் வந்து சேர மரபை சார்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்ன கூற்றுக்குரியவர், நாட்டுதும் நாம் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. அடுத்த கேள்வி, கூற்று ஒன்று, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே முப்பது காதைகளை கொண்டுள்ளது. கூற்று இரண்டும் சரி. தண்டமிழ் ஆசான் என யார் யாரை பாராட்டினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டினார். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய கூற்று? தேரா மன்னா செப்புவது உடையேன். இது வந்து கண்ணகியின் கூற்று. அடுத்தது தீயும் கொல்லா தீவினை அடி யாட்டினேன். இது ஆதிரையின் கூற்று. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாகும். இது மலை மணிமேகலை கூற்று. சீறடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவான். இது கோவலன் கூற்று. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.